வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஒரு விஷயம் ரொம்பவே ஸ்பெஷல்.
ஆமா.
இது ஒரு பெரிய புத்தகமோ இல்ல ஒரு ஆராய்ச்சி கட்டுரையோ கிடையாது. வெறும் நாலே நாலு வரி.
நாலே வரிதான். ஆனா
ஆனா இந்த நாலு வரிகள் வள்ளலாருங்கிற ஒரு ஞானியோட வாழ்க்கையோட மொத்த நோக்கத்தையும் பிழிஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு. அவர் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு அவரே சொல்ற வார்த்தைகள். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த வரிகளை தான் நாம இன்னைக்கு இன்னும் ஆழமா அலச போறோம். ஒருத்தர் தன்னோட லைஃப் மிஷனை இவ்ளோ சுருக்கமா ஆணித்தரமா எப்படி சொல்ல முடியுங்கிறத புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.
நிச்சயமா. இது வெறும் கவிதை இல்ல. இது ஒரு மிஷன் ஸ்டேட்மெண்ட், ஒரு பிரகடனம்னே சொல்லலாம்.
பிரகடனமா?
ஆமா. இந்த வரிகள்ல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய தத்துவமும் உலகை பற்றிய ஒரு பிரம்மாண்டமான பார்வையும் இருக்கு. நாம இன்னைக்கு அதோட அடுக்குகளை ஒவ்வொன்னா விளக்கி பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ முதல்ல அந்த மூல வரிகளை நான் முழுசா படிச்சிடுறேன். எல்லாரும் கவனமா கேளுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தைப் பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே எனை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க ஊற்றேன் அருளைப் பெற்றேனே.
வாவ்.
நாலே வரியில ஒரு முழு திட்டம். சரி, இதுல முத அடியிலேயே அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ஆமா.
அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர், அதாவது உள்ள கருப்பா வெளிய வெள்ளையா இருக்கிற மக்கள். இது வெளிவேஷத்தை பத்தி பேசுதுன்னு தெளிவா தெரியுது.
நிச்சயமா. ஆனா இது வெறும் வெளிவேஷம் மட்டும் இல்ல. இது இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஓகே.
இன்னைக்கு நாம உளவியல்ல காக்னிட்டிவ் டிசனன்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா?
ஆமா, சொல்றோம்.
நம்மளோட உண்மையான நம்பிக்கைக்கும் நாம வெளியே நடந்துகிற விதத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலை. உள்ள ஒண்ணு நினைப்போம், வெளியில வேற மாதிரி நடந்துக்குவோம். அந்த போராட்டத்தை தான் அவர் உள்ளே கருப்பு வெளியே வெள்ளைன்னு பாருங்க 150 வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காரு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது ஒரு விதமான மனப்போராட்டம்னு சொல்றீங்க. இப்ப எனக்கு ஒண்ணு தோணுது. இன்னைக்கு நாம சோஷியல் மீடியாவுல பாக்குற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாரும் தன்னோட வாழ்க்கையோட அந்த வெள்ளையான பக்கத்தை மட்டும்தானே காட்டுறாங்க.
சொல்லுங்க.
போட்டோஸ், வெக்கேஷன்ஸ், சக்சஸ். ஆனா அந்த படங்களுக்கு பின்னால இருக்கிற அழுத்தம், கவலை, போராட்டம்ங்கிற கருப்பு அது யாருக்கும் தெரியறதில்ல. வள்ளலார் அப்பவே இதை புரிஞ்சுகிட்டாரா?
மிகச்சரியான ஒப்பீடு. நீங்க சொன்னது 100க்கு 100 கரெக்ட். அவர் மனித இயல்போட அடிப்படையே பிடிச்சிருக்காரு. இந்த இரட்டை நிலைதான் மனிதர்களோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம்னு அவர் நம்பினார். அதனாலதான் அவரோட முதல் வேலையே இந்த பிரச்சனையை அடையாளம் காட்டுறது தான்.
ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி. அவர் உலகர் அனைவரையும்னு சொல்றது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஓவரா தெரியலையா? உலகத்துல இருக்கிற எல்லாருமே அப்படியா இருப்பாங்களா? இத மனித இயல்பை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. ஆனா அவர் இத ஒரு தனிப்பட்ட பழக்கமா பார்க்கல. இத ஹியூமன் கண்டிஷன்னு சொல்வாங்களே,
மனித இனத்தோட பொதுவான நிலையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு நிலையா பார்க்கறாரு. ஒரு சில பேர் நல்லவங்க, ஒரு சில பேர் கெட்டவங்கன்னு அவர் பிரிக்கல. எல்லாருக்குள்ளேயும் இந்த கருப்பு வெள்ளை போராட்டம் இருக்கு. சிலருக்கு அதிகமா இருக்கலாம், சிலருக்கு குறைவா இருக்கலாம்.
சரிதான்.
ஆனா இந்த இரட்டை வேஷம் போட வேண்டிய தேவை இந்த சமூக அமைப்புல எல்லாருக்குமே இருக்குன்னு அவர் உணர்ந்திருக்காரு. அதனாலதான் அவரோட தீர்வு ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமானது.
ஓகே, இப்ப புரியுது. அப்போ இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட பிரச்சனை இல்ல, மனித இனத்தோட ஒரு வியாதி மாதிரி. ஒரு வியாதியை கண்டுபிடிச்சா மட்டும் போதாதுல்ல, அதுக்கு மருந்து வேணுமே. வள்ளலாரோட பிரிஸ்கிரிப்ஷன் என்னவா இருந்துச்சு?
அதுதான் அடுத்த வரியிலே இருக்கு. சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தடை வித்திட.
திருத்தி சன்மார்க்க சங்கம்.
ஆமா, இதுல அந்த ரெண்டு வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். திருத்தி மற்றும் சன்மார்க்க சங்கம்.
திருத்தினா சரி பண்றது, கரெக்ட் பண்றது தானே சிம்பிளா?
சிம்பிளா அதுதான். ஆனா அது வெறும் அறிவுரை சொல்லி திருத்துறது இல்ல. இந்த வார்த்தைக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒரு பழைய கட்டடத்தை இடிச்சிட்டு புதுசா கட்டுற மாதிரி ஒரு முழுமையான மாற்றம்.
ஓ, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமா, உள்ள இருக்கிற அந்த கருப்ப, அதாவது அறியாமை, பொறாமை, கோபம் எல்லாத்தையும் முழுசா நீக்கிட்டு அந்த இடத்துல அன்பையும் உண்மையும் நிரப்புறது. ஒருத்தரோட ஆபரேட்டிங் சிஸ்டமே மாத்துற மாதிரி.
வாவ், ஆபரேட்டிங் சிஸ்டமையே மாத்துறதா? சரி, அப்படி மாத்துனவங்கள வச்சு என்ன பண்ண போறாரு? அதுதான் அந்த சன்மார்க்க சங்கமா? அது ஒரு ஆசிரமம் மாதிரியா இல்ல புது மதமா?
அது ஒரு அமைப்பு என்பதை விட ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். சன்மார்க்கம்ங்கிற வார்த்தையிலே அதோட அர்த்தம் இருக்கு. சத்துனா உண்மை, மார்க்கம்னா வழி.
உண்மையான வழி.
சிம்பிளா சொல்லணும்னா உண்மையான வழியில நடக்கிறவங்களுடைய ஒரு சமூகம். அந்த சமூகத்துல யாருமே நடிக்க தேவையில்லை. உள்ள ஒண்ணும் வெளியே ஒண்ணுமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
அப்போ எல்லாரும் வெளிப்படையா, அன்பா, உண்மையா இருப்பாங்க.
ஆமா, இது ஒரு யூட்டோப்பியா மாதிரி கேட்கலாம். ஆனா அதுதான் அவரோட இலக்கு.
அப்போ அவரோட திட்டம் ரெண்டு படிநிலைகள் கொண்டது. முதல்ல தனிப்பட்ட மனிதனை உள்ளிருந்து மாற்றுவது, அதாவது திருத்துவது.
கரெக்ட்.
ரெண்டாவதா, அப்படி உருமாற்றம் அடைந்த மனிதர்களைக் கொண்டு பொய்மை இல்லாத ஒரு புதிய சமூகத்தை, அதாவது சன்மார்க்க சங்கத்தை உருவாக்குவது. அப்போ அவர் வெறும் ஒரு ஆன்மீக குரு மட்டும் இல்ல, அவர் ஒரு சோஷியல் ரெவல்யூஷனரி, ஒரு புதிய சமூகத்துக்கான வரைபடத்தையே அவர் முன்வைக்கிறார்.
மிகச்சரி. தனிநபர் மாற்றம் இல்லாம சமூக மாற்றம் சாத்தியம் இல்லைங்கிறது அவரோட அசைக்க முடியாத நம்பிக்கை. தனித்தனியா ஒவ்வொரு செங்கலையும் சரி செஞ்சாதான் ஒரு உறுதியான கட்டிடத்தை கட்ட முடியும். அந்த சன்மார்க்க சங்கம்ங்கிறது அப்படிப்பட்ட உறுதியான மனிதர்களை கொண்ட ஒரு சமூக கட்டிடம்.
ஓகே, பிரச்சனைய சொல்லிட்டாரு, தீர்வையும் சொல்லிட்டாரு. ஆனா எதுக்காக இதெல்லாம் செய்யணும்? இதோட இறுதி நோக்கம் என்ன? இந்த இடத்துல தான் நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன்.
சொல்லுங்க.
அவர் சொர்க்கம், மோக்ஷம், மறுபிறவின்னு எதை பத்தியுமே பேசல. அவர் சொல்றது, அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே. அந்த இகத்தேங்கிற வார்த்தை அதுதான் எல்லாத்தையும் மாத்துது.
ஆமா, அது ஒரு புரட்சிகரமான வார்த்தை.
இகம்னா இந்த உலகம், இகத்தேனா
இந்த உலகத்திலேயே.
அதுக்குதான். யோசிச்சு பாருங்க, பெரும்பாலான மதங்களும் தத்துவங்களும் என்ன சொல்லுது? இந்த வாழ்க்கை துன்பமயமானது, கஷ்டப்பட்டது, இது எப்படியாவது ஓட்டிட்டா செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துல சந்தோஷமா இருக்கலாம்னு ஒரு போஸ்ட் டேட்டட் செக் கொடுக்குது.
ஆமா, உண்மைதான்.
ஆனா வள்ளலார் என்ன சொல்றார்? அந்த செக்கை எதுக்கப்புறமா மாத்தணும்? இங்கேயே இப்போதே இந்த உடம்புல இருக்கும்போதே அந்த பேரின்பத்தை அடையலான்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம். அப்போ மத்தவங்க எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருந்தப்போ இவர் இங்கேயே இப்போதேன்னு சொல்றாரா? அந்த காலத்துல இது எவ்ளோ பெரிய புரட்சிகரமான கருத்தா இருந்திருக்கும்.
நிச்சயமா.
பரம்னா கடவுள் நிலை, தெய்வீக நிலைதானே. அதை இந்த உலகத்துல நம்ம அன்றாட வாழ்க்கையில அடைய முடியும்னு சொல்றாரா?
அதுதான் அவரோட போதனைகளோட உச்சம். பரம்ங்கிறது எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு விஷயம் இல்ல, அது நமக்குள்ளேயே இந்த உலக வாழ்க்கையிலேயே உணரக்கூடிய ஒரு அனுபவம்.
அப்படியா?
மக்களை திருத்தி ஒரு சன்மார்க்க சங்கத்துல இணைப்பதோட இறுதி நோக்கம் அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்காக இல்ல, அவங்க வாழ்ற இந்த பூமியே சொர்க்கமா மாத்திக்கிறதுக்கு தான்.
இதுல இன்னொரு அழகான வார்த்தை இருக்கு, மகிழ்ந்திடுதர். அவர் ஏதோ கடுமையா தவம் இருந்து உலகை துறந்து சோகமா இருக்க சொல்லல. அந்த தெய்வீக நிலையை அடைஞ்சு மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்றார்.
ஆமா, ஆனந்தம் சந்தோஷம்ங்கிறது அந்த இலக்கோட ஒரு முக்கியமான பகுதி.
உண்மை. அந்த வார்த்தை ரொம்ப கவனிக்க வேண்டியது. ஆன்மீகம்னா அது ஒரு வறண்ட, உணர்ச்சியற்ற, இறுக்கமான நிலைன்னு பலரும் நினைக்கிறாங்க. ஆனா வள்ளலார் அதை உடைக்கிறாரு.
தெய்வீக நிலைங்கிறது பேரானந்தத்தோட எல்லையற்ற மகிழ்ச்சியோட உச்சம்னு அந்த வார்த்தை தெளிவா சொல்லுது. அப்போ அவரோட முழு பார்வையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. இந்த பூமியிலேயே மனிதர்கள் தங்களுடைய இரட்டை வேஷத்தை களைஞ்சு உண்மையா மாறி ஒரு நல்ல சமூகத்துல ஒன்னா சேர்ந்து தெய்வீக நிலையை அடைஞ்சு பேரானந்தத்தோட வாழணும். இது எவ்வளவு ஒரு முழுமையான லைஃப் அஃபர்மிங் பார்வை.
ஆமா, இந்த முழு திட்டமும் கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் மாத்துவேன்னு சொல்றது சாதாரண விஷயம் இல்லையே. இவ்ளோ பெரிய ஒரு திட்டத்தை அறிவிக்க ஒருத்தருக்கு எவ்ளோ தைரியம், எவ்ளோ நம்பிக்கை வேணும். அந்த அதிகாரம் அவருக்கு எங்கிருந்து வந்ததுன்னு அவர் நினைக்கிறாரு.
அதுக்கு தான் கடைசி வரிகள்ல அவரே பதில் சொல்றாரு. எனை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேனே. இந்த வரிகள்ல அவர் தன்னோட அகங்காரத்தை முழுசா அழிச்சிடுறார். இது என்னோட பிளான் இல்லேன்னு ரொம்ப தெளிவா சொல்றார். இது என்னோட முடிவில்ல, அவரோட கட்டளை.
ஓகே.
அடுத்ததா அருளை பெற்றேனேன்னு சொல்றார். அதாவது இந்த பிரம்மாண்டமான வேலையை செஞ்சு முடிக்க தேவையான சக்தி, ஞானம், தகுதி எல்லாத்தையும் நான் அவரோட அருளால் பெற்றிருக்கேன்னு சொல்றார். அவர் தன்னை ஒரு கருவியா, ஒரு சேனலா மட்டும்தான் பாக்குறாரு.
இது மொத்த பார்வையுமே மாத்துது இல்லையா?
இது ஒரு தனிப்பட்ட மனிதனோட லட்சியமா இருந்தா அதை நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா நான் இதை செய்வதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லும்போது அது ஒரு தெய்வீக பணியா மாறிடுது.
நிச்சயமா.
நான் இதை செய்ய விரும்புறேன்னு சொல்றதுக்கும் இதை செய்யவே நான் படைக்கப்பட்டேன்னு சொல்றதுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
அந்த வித்தியாசம்தான் அவரோட முழு பணிக்கும் அடித்தளம். இது அவரோட செயல்களுக்கு ஒரு மறுக்க முடியாத அதிகாரத்தை கொடுக்குது. அவரோட நம்பிக்கை அவர மேல இல்ல, அவரை அனுப்புன சக்தி மேல இருக்கு. அதனாலதான் உலகத்தையே மாத்த போறேன்னு சொல்லும்போது கூட அதுல அகங்காரம் தெரியல, ஒரு விதமான பணிவு தான் தெரியுது. நான் செய்யல, என் மூலமா அது நடக்க போகுதுங்கிற மாதிரி.
அப்போ இந்த நாலே வரிகளை நம்ம ஒன்னா சேர்த்து பார்த்தா ஒரு முழுமையான மாஸ்டர் பிளான் தெரியுது. முதல்ல மனித இனத்தோட பொதுவான பிரச்சனையான இந்த இரட்டை வேஷத்தை, அதாவது ப்ராப்ளம அடையாளம் காண்றாரு.
அடுத்ததா தனிநபர் மாற்றம் மற்றும் ஒரு உண்மையான சமூகம்ங்கிற ரெண்டு படிநிலை தீர்வை, சொல்யூஷனை முன்வைக்கிறார்.
அந்த தீர்வோட இறுதி நோக்கம் செத்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற சொர்க்கம் இல்ல, இந்த உலகத்திலேயே அடையக்கூடிய ஒரு பேரானந்தமான தெய்வீக வாழ்க்கை கோல், அத வரையறுக்கிறாரு.
கடைசியா இந்த மொத்த பணிக்கான அதிகாரம் தன்னுடையது இல்ல, அது இறைவன் கிட்ட இருந்து வந்தது, அத்தாரிட்டி அப்படின்னு அறிவிக்கிறார். ப்ராப்ளம், சொல்யூஷன், கோல், அத்தாரிட்டி நாலும் இந்த நாலு வரிக்குள்ள அடங்கியிருக்கு.
உண்மையிலே இது ஒரு பிரமிப்பான பார்வை. வெறும் ஆன்மீகம்னு சொல்லிட முடியாது. இதுல உளவியல் இருக்கு, சமூகவியல் இருக்கு, ஒரு புதிய உலகத்துக்கான அரசியல் பார்வை கூட இருக்கு.
நிச்சயமா. இது ஒரு தனிநபரோட முக்தியை பத்தி மட்டும் பேசல, இது ஒரு சமூகத்தோட, ஒட்டுமொத்த மனித இனத்தோட விடுதலையை பத்தி பேசுது. அதனாலதான் இந்த நாலு வரிகள் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமானதா, சக்தி வாய்ந்ததா இருக்கு.
இந்த ஆய்வோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரு மனிதர் தன்னை இந்த உலகத்தையே சீர்திருத்த வந்த ஒருத்தரா பாக்குறாரு. அவரோட நோக்கம் இவ்ளோ பிரம்மாண்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வரிகளை நாம எப்படி எடுத்துக்கணும்? இது ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்குள்ள செய்ய வேண்டிய அகப்பயணத்துக்கான ஒரு செல்ஃப் ஹெல்ப் கைடா, இல்ல இது தற்போதைய இருக்கிற சமூக அமைப்புகளுக்கு மாற்றா ஒரு புதிய உலகளாவிய சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு புரட்சிக்கான அழைப்பா? சிந்திச்சு பாருங்க.